நம பார்வதி பதே ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நாறிவிச்சையும், நமச்சிவாயவே நானவின்றே துமே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். விதியை வெல்வது எப்படி அப்படிங்கிற இந்த தொடர் பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீய வினைகள் நீங்கிட நாம் ஓத வேண்டிய பதிகம். இந்த பதிகத்தை நமக்கு அருளி கொடுத்திருக்கிறது NAAVUKARASAR. அருளி கொடுத்திருக்கிற ஸ்தலம் திருப்புகலூர். திருப்புகலூரில் NAAVUKARASAR பெருமான் தங்கி இருந்து உழவார பணி செஞ்சு கொண்டு இருந்தபோது நமக்கு அருளி இருக்கிற பதிகம். இந்த பதிகத்தை பாட தீய வினைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கு சேக்கிழார் பெருமான் சொல்லும்போது பார்ப்பரவும் PAVANASAM பதிகம் அப்படின்னு பேர் சொல்கிறாரு. இந்த பதிகத்திலையும் NAAVUKARASAR கடைசி பாடலில் முடிக்கும்போது PAVAM நாசமே அப்படின்னு முடிக்கிறாரு. அதனால் NAAVUKARASAR பெருமான் சொன்ன மாதிரி இந்த பதிகங்களை நாம் இறைவனை வேண்டி பாட நம்முடைய தீய வினைகள் எல்லாம் நீங்கும் அப்படின்னு வேண்டி பதிகத்துக்கு போகலாம். திருச்சிற்றம்பலம். பற்றற்றார் சேர்ப்பழம் பதியை பாரூர் நிலாய பவளத்தை சிற்றம்பலத்தெம் திகழ்கனியை தீண்டற்கு அரிய திரு உருவை வெற்றியூரில் விரிசுடரை விமலர் கோணை திரை சூழ்ந்த ஒற்றியூர் எம் உத்தமனை உள்ளத்துள்ளே வைத்தேனே. ஆனைக்காவில் அணங்கினை ஆரூர் நிலாய அம்மானை கானைப்பேரூர் கட்டியை கானூர் முளைத்த கரும்பினை வானப்பேரார் வந்தேத்தும் வாய்மூர் வாழும் வலம்புரியை மானக்கயிலை மலக்களிற்றை மதியை சுடரை மறவேனே. மதியம் கண்ணி ஞாயிற்றை மயக்கம் தீர்க்கும் மருந்தினை அதிகை மூதூர் அரசினை ஐயாறமர்ந்த ஐயனே விதியை புகழை வானோர்கள் வேண்டித் தேடும் விளக்கினை நெதியை ஞானக் கொழுந்தினை நினைந்தேற்கு உள்ளம் நிறைந்ததே. புறம் பயத்தெம் முத்தினை புகலூர் இலங்கு பொன்னினை உறந்தை ஓங்கு சிராப்பள்ளி உலகம் விளக்கு ஞாயிற்றை கறங்கும் அருவிக் கழுக்குன்றில் காண்பார் காணும் கண்ணானை, அறம் சூழ் அதிகை வீரட்டத் தரிமான் ஏற்றை அடைந்தேனே. கோலக்காவில் குறுமணியை, குடமூக்கு உறையும் விடம் உணியை, ஆலங்காட்டில் அம்தேனை, அமரர் சென்னி ஆய்மலரை, பாலில் திகழும் பைங்கனியை, பராய்த்துறை எம் பசும் பொன்னை, சூலத்தானை துணையளியை, தோளைக் குளிரத் தொழுதேனே. மருகலுறை மாணிக்கத்தை, வலஞ்சுழியின் மாலையை, கருகாவூரில் கற்பகத்தை, காண்டற்கரிய கதிரொளியை, பெருவேளூர் எம் பிறப்பிலியை, பேணுவார்கள் பிரிவரிய திருவாஞ்சியத்து எம் செல்வனை சிந்தை உள்ளே வைத்தேனே. எழிலார் இராச சிங்கத்தை, இராமேச்சரத் எம் எழிலேற்றை, குழலார் கோதைவரை மார்பில் குற்றாலத்து எம் கூத்தனை, நிழலார் சோலை நெடுங்களத்து நிலாய நித்த மணாளனை, அழலார் வண்ணத் தம்மானை அன்பில் அணைந்து வைத்தேனே. மாலை தோன்றும் வளர்மதியை, மறைக்காட்டுறையும் மணாளனை, ஆலைக்கரும்பின் இன்சாற்றை, அண்ணாமலை எம் அண்ணலை, சோலை துருத்தி நகர்மேய சுடரில் திகழும் துலக்கிளியை, மேலை வானோர் பெருமானை விருப்பால் விழுங்கி இட்டேனே. சோற்றுத்துறை எம் ஜோதியை, துருத்தி மேய தூமணியை, ஆற்றில் பழனத் தம்மானை, ஆலவாய் எம் அருமணியை, நீற்றில் பொலிந்த நிமிர் தின்தோள் நெய்தானத் தெம் நிலாச்சுடரை, தோற்றக் கடலை அடல் ஏற்றை, தோளைக் குளிரத் தொழுதேனே. புத்தூர் உறையும் புனிதனை, பூவணத் தெம்போர் ஏற்றை, வித்தாய் மிழலை முளைத்தானை, வேள்விக்குடி எம் வேதியனை, பொய்த்தார் புறம் மூன்றெரித்தானை, பொதியில் மேய புராணனை, வைத்தேன் என்றன் மனத்துள்ளே மாத்தூர் மேய மருத்தினை. முந்தித்தானை முளைத்தானை மூரி வெள்ளேறுந் தானை, அந்தி செவ்வான் படியானை, அரக்கன் ஆற்றல் அழித்தானை, சிந்தை வெல்லப் புனலாட்டி செஞ்சோல் மாலை அடி சேர்த்தி, எந்தை பெருமான் என் அம்மம் என்பார் பாவம் நாசமே. திருச்சிற்றம்பலம். NAAVUKARASAR அருளி இருக்கிற மாதிரி இந்த பதிகத்தை நம்ம தொடர்ந்து இறைவனை வேண்டி நம்பி பாராயணம் செய்து நம் தீய வினைகள் எல்லாம் தீர பிரார்த்தனை செய்கிறேன். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.